ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், ஒரு பிக் பிரேக்கிங்கான அப்டேட். விஜய் டிவியோடைய ஒன் ஆஃப் the popular சீரியலோடைய climax shoot வந்து இன்னைக்கு ஓவர் ஆகியிருக்கு. இதை பற்றியும் ஆல்ரெடி அப்டேட் கொடுத்திருந்தேன். குளோபல் வில்லேஜர்ஸோடைய ஒன் ஆஃப் the சீரியலாக evening three o'clock telecast ஆயிட்டு இருக்கு. சாரி, த்ரீ தேர்ட்டிக்கு டெலிகாஸ்ட் ஆயிட்டு இருக்கு. வீட்டுக்கு வீடு வாசப்படி சீரியலோடைய கிளைமேக்ஸ் கூடிய சீக்கிரம் வரப்போகுது அப்படின்னு ஆல்ரெடி அப்டேட் பண்ணியிருந்தேன். Because already global villagers Mahanadhi and triple V produce பண்ணிட்டு இருக்கும்போது அட் ஏ டைம்ல ஐஎன்ஆர் துணை சீரியலுமே ப்ரொடியூஸ் பண்றாங்க. ஸோ சூன் ட்ரிபிள் we வந்து என் பண்ற ஐடியால இருக்காங்க அப்படின்னு சொன்னா அதுக்கேற்ற மாதிரி திரவியம் அவர்களுடைய நியூ சீரியலுமே வந்து லான்ச் ஆகிடுச்சு. ஸோ இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ட்ரிபிள் we சீரியலோடைய கிளைமேக்ஸ் ஷூட் வந்து ஓவர் ஆகியிருக்கு. அண்ட் சில பிக்சருமே வந்து நம்ம ஹீரோ கூட ஷேர் ஆகியிருக்கு. எனக்கு தெரிஞ்ச ஆக்டர் திரவியம் ஹீரோவா பண்ணி இவ்வளோ ஷார்ட் ஸ்பேன் ஆஃப் டைம்ல முடிகிற சீரியல்னு நினைக்கிறேன் விஜய் டிவியில். Because இந்த சீரியல் வந்து ஏப்ரல் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் ஸ்டார்ட் பண்ணாங்க. டூ ஹண்ட்ரட் ப்ளஸ் எபிசோடோட ரன் ஆகிட்டு இருக்கு. ஸோ சிக்ஸ் தேர்ட்டிக்கு லான்ச் பண்ணாங்க. அப்புறம் வந்து த்ரீ த்ரீ தேர்ட்டிக்கு வந்து டைம் சேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. கிளைமேக்ஸ் ஷூட் ஓவர் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லும்போது இன்னும் வேற எந்த ஒரு நியூஸ் சீரியலோடையும் ப்ரொமோவுமே ரிலீஸ் ஆகலையே, ஸோ என்ன சீரியல் ரிப்ளேஸ் ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. ஸோ பேக் டு பேக் ரெண்டு ப்ரொமோஸ் வந்து ரிலீஸுக்கு வெயிட்டிங்ல இருக்கு. ஸோ சூன் தனம் ஆர் பூங்காற்று திரும்புமா ரிலீஸ் ஆகும். ஸோ அந்த ரெண்டு சீரியல்ல ஏதாவது ஒரு சீரியல் ஆஃப்டர்நூன் ஸ்லாட்ல தான் லான்ச் ஆகும். எனக்கு தெரிஞ்சு தனம் தான் ஃபர்ஸ்ட் லான்ச் ஆகும்னு நினைக்கிறேன். ஸோ வெயிட் பண்ணலாம். வீட்டுக்கு வீடு வாசப்படி சீரியல் யாரெல்லாம் ரொம்ப மிஸ் பண்ண போறீங்க அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.